அஸ்ஸலாமு அலைக்கும் ரசப்பனே. ஆமா, ஏன்னா இந்த ஃபார்ம் தந்திருக்காங்க தந்திருக்காங்க நம்ம எஸ்ஆர்ஆ என்னன்னு சொல்றாங்க. இந்த ஃபார்மை எனக்கு நிரப்புவது எப்படிண்ணே?
உங்களுக்கா?
ஆமா ஆமாண்ணே.
உங்களுக்காமா? ஒண்ணு புரிஞ்சுங்க, நிறைய பேர் குழப்புறாங்க.
சரி
ஒரு பொண்ணு குழப்பம் வேணாம். உங்க வயசு என்ன ஆகுது?
சரி. வயசு நாற்பத்தஞ்சு ஆகுதுண்ணே.
ஒண்ணு புரிஞ்சுங்க, நாற்பது வயசுக்கு மேல இருந்தா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்கும்.
சரி.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்காருன்னா கவர்மெண்ட் பாக்கு தேர்தல் கமிஷன்.
சரிண்ணே சரிண்ணே.
ரெண்டாயிரத்தி ரெண்டு நீங்க நாற்பது வயசுக்கு மேல உள்ள எல்லாருக்குமே ஓட்டு இருக்கும்.
ம் சரிண்ணே.
அது எப்படி புள்ள பண்ணுங்க எப்படி தானே?
ஆமாம் ஆமாண்ணே.
ஒன்றும் பதற வேணாம்.
ம்.
இந்த பாருங்க, உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் மீரா மைதீன்.
மீரா மீன். இந்த இந்த இருக்கா, இந்த காலத்துல உங்க பேர் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ
இப்ப நீங்க எப்படி நிரப்பணும் கேட்டா இதை ஃபுல்லா எல்லாம் நிரப்பிடணும்.
சரிண்ணே. ம்.
இந்த இதை வந்து ஃபர்ஸ்ட் பேஜை வந்து இந்த இருக்கா, இதை வந்து நீங்க நிரப்பிடணும்.
சரி. ஆமாம், நிரப்பிடணும்.
இதுல வந்து உங்க ஓட்டு, உங்களுடைய பிறந்த தேதி, உங்க ஆதாரு, உங்க செல் நம்பர் கேட்பான்.
சரி.
அதுக்கடுத்து உங்களுடைய தந்தை பேரு, உங்க தாய் பேரு, உங்க கல்யாணம் முடிஞ்ச மனைவி பேரு.
ம். சரி.
இந்த மூணுல எதை இருந்தாலும் எழுதலாம்.
ம்.
ஒண்ணு இருந்தாலும் எழுதலாம், ரெண்டு இருந்தாலும் எழுதலாம், மூணு எழுதலாம்.
சரி சரி. சரிண்ணே.
உங்களுக்கு எது இருந்தாலும் அதான் மூணு எழுதணும், கட்டாயம் கிடையாது, பயப்பட வேணாம்.
ம். சரி.
சரியா? உங்க தகப்பனா இருக்காருன்னா தகப்பனார் பேர் எழுதுங்க, இல்லையா தகப்பனார் பேரை மட்டும் எழுதுங்க.
ம்.
ஆ ஓட்டை இருந்தா ஓட்டை எழுதுங்க.
சரி.
தாய் இல்ல மனைவி கல்யாணம் முடிக்கலாம் எழுத வேண்டாம்.
ம் ம்.
முடிச்சிருந்தா இருந்தா எழுதுங்க. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு எழுதுனா கூட போதும்.
சரி சரி சரி.
இப்போ இதை எழுதிட்டு இந்த வந்தது இந்த இது மட்டும்தான் உங்களுக்கு அந்த இடத்துக்கு அந்த வாக்காளர் பேர் மூணு மீறாங்க இங்கே கேட்பான்.
ஆமாம்.
இந்த ரெண்டாவது உங்க நாற்பது வயசுக்கு மேலனா இங்க எழுதிடணும் உங்க தகப்பனார் பேர் எல்லாமே.
ம் ம்.
இங்க எழுதி முடிச்ச உடனே இங்க கேட்பான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க எங்க இருந்தீங்க, இதுல உங்க பேரு, உங்க தகப்பனார் பேரு, உங்க ஆதார் எண்ணு எல்லாம் எழுதிடணும்.
ம். சரி. ம் ம் ம்.
அவ்வளவுதான் விஷயம். வேற என்ன உங்களுக்கு?
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய வாக்காளர் பேரை பார்ப்பது எப்படி?
அப்படி அப்படி சொல்லிச்சலோ அதான் குழப்பம்.
ஆ.
இப்ப நம்மகிட்ட இருக்காது.
ம்.
அப்ப என்ன செய்யணும்னா இந்த ரெண்டாயிரத்தி ஒரு காலங்களா இதெல்லாம் கேட்டிருப்போம்.
ஆமா.
அப்ப இன்னும் உங்களுக்கு யார் வந்தா இது இந்த பாமே வந்தாங்களா?
ஒரு பணியாளர் வந்து. ஆ.
அந்த பணியாளரு இப்பதான் ஒரு ஆளு தேவை இருந்தாங்களா, இதே மாதிரி பாம்பு வச்சிருப்பாங்க.
ம். ம். சரி.
இது பேர் கம்பேரிசன் கம்பேரிசன் அப்படின்னு. அதாவது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப மீரா மைதி எந்த நம்பர்ல இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதே மீரா மைதி எந்த பூத்துல எந்த நம்பர்ல இருந்தாலும் இருக்கு, இது அவங்க வச்சிருப்பாங்க.
ம். சரி. சரி. சரி.
நீங்க அதை பத்தி குழப்பிட வேணாம். இந்த ஃபார்மை மட்டும் ஃபுல்லப் பண்ணிட்டு அவங்க வருவாங்கல்ல, வரும்போது கொடுத்தீங்கன்னா அவங்க உங்க நம்பர் வாங்கி பார்த்து இந்த கீழே அவங்களே எழுதிடுவாங்க.
ம். ம். சரி.
அது இல்லாத ஆளுக்கு தான் நம்ம நெட்ல போய் சர்ச் பண்ணி சாவிதான் எடுக்கணும்.
ம். சரி.
அந்த சாவில இருந்தா இந்த மாதிரி சாவில ஒண்ணு எடுத்தீங்கன்னா அதுல இருக்கும்.
ம். சரி.
சப்போஸ் அந்த இந்த படிவத்துல வரலன்னா, இந்த அவங்க வச்சிருக்க படிவத்துல வரலன்னா இப்படி ஒரு சாவில ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரிஜினல் சாவில போட்டோ எல்லாமே இருக்கும்.
ம்.
இந்த இருக்கா, இந்த போட்டோ எல்லாமே இருக்கும்.
சரி. ஆமா இருக்கு.
இதுல உங்க நம்பர் எப்படி இருக்கும் அந்த நம்பரை பார்த்து எழுதுனா அது நீங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம்.
சரி.
அது வரதவங்களே எழுதிடுவாங்க.
ம்.
அவங்க எழுதுனாலும் தான் பார்க்கணும். அதுல இன்னும் குறிப்பு என்னன்னா, இந்த கையெழுத்து போட்டு கேட்டிருக்காங்கல்ல, அந்த கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் அவங்க எழுதுனப்படி கையெழுத்து போடணும்.
சரி. ஆமா. ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள.
ஆமா, ஏன்னா அவங்க மொத்தமா பணியாளர் நிறைய நாங்க போய் எழுதிட்டு வந்தாங்க, சப்போஸ் மறந்துடுவாங்க, இல்ல மிஸ் பண்ணிடுவாங்க.
ம். மறந்துடுவாங்க. ம்.
இந்த நம்பர் இருந்தா தான் தேர்தல் கமிஷன் நம்பர் அடிச்சு நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இங்க ஃபேமிலியா இருந்தீங்க கன்ஃபார்ம் பண்ணணும்.
ம். ஆ.
அதனால இந்த நம்பர் எழுதுன பிறகு நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க. வேற என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. என்னோட சம்மந்தப்பட்ட தகவல் உண்டு.
வேற நான் இருக்கா?
ஆ, ஒரு நிமிஷம். அண்ணே, இப்ப என் மகனுக்கு வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க.
சரி,
அவனுக்கு வயசு இருபத்தி அஞ்சு ஆகுது. இப்ப அவனுடைய ஃபார்மை நிரப்புறது எப்படி?
என்ன உங்க பையன் பேர்
என் பையன் பேர் இந்த அப்துல் முசபீர். ஆமா. ம்.
அவனுக்கும் இதே மாதிரி ஒண்ணும் பயப்படணும்.
சரி.
பையன் வயசு என்ன ஆகுது?
வயசு இருபத்தி அஞ்சு.
ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுது. ஃபார்மை பொறுத்த ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
ம், ம், ம்,
இது புரியும் உங்க புரியும் எல்லாத்தையும் சொல்றேன். இந்த ஃபார்ம் வந்து ரெண்டா பிரிச்சுருங்க. நாற்பது வயசுக்கு கீழே, நாற்பது வயசுக்கு மேல.
ம், ம்.
ஒரே விஷயம் தான். நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க இதை எழுதிட்டு அவங்க அத்தா பேர் மட்டும் எழுதினா போதும்.
சரி, நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்க.
மேல உள்ளவங்க நாற்பது வயசு கீழே உங்க பையன் மாதிரி யாரு நாற்பது வயசு வரல, நாற்பது வயசு ஆகுதுன்னா அவங்க இதை எழுதி உங்க பேருங்க வந்துடும், மாத்திடணும்.
சரி. ம், ம், ம். ஓ, கீழே காமிச்சிடணும். ம்,
வேற என்ன விஷயம்னா, நீங்க உங்க அக்காவை கேட்பீங்க, கேட்டுப்பா உங்க பையன் உங்க அக்கா உங்க பேரை கேட்பாங்க, கொடுப்பாங்க.
ம், ம், ம். சரி, சரி.
இதே விஷயம். அதுல வந்து நீங்க எங்க எழுதுங்க, இந்த இடத்துல வந்து சீட்ல உங்க பையன் எங்க எழுதுவாப்புல, சரியா?
ம். சரி, சரி.
வேற ஒண்ணு இல்லை. அதுல வந்து உங்க பேர் எழுதி உங்க பையனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருந்திருக்காது.
கண்ணியில் கண்ணு.
அப்ப உங்க பேர் எழுதினா தான் தேர்தல் கமிஷன் அடிக்க போகும்போது உங்க நம்பர் வரும்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு போட்டு ஏங்க உங்களுக்கு இருக்கும்.
சரி. ம், ம்.
அப்ப இவர் இந்த குடும்பம் இந்த ஊர்ல வாழ்ந்தாரு, இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
சரி,
உங்க ரத்து பண்ண வேற ஒரு பயப்படவும் அவசியம் இல்லை. இது வேற குழப்பமே இல்லை.
சரி. அதே ஃபாலோ தான்.
இந்த ஃபார்மை ரெண்டா பிரிக்கணும். நாற்பது வயசுக்கு மேல, நாற்பது வயசுக்கு கீழே, வேற ஒரு குழப்பம் இல்லை.
ரெண்டாவது நாற்பது வயசுக்கு கீழே.
உங்களுக்கு தெரிஞ்சது எழுதினா போதும்.
சரிண்ணே,
நீங்க வந்து எல்லாத்தையும் எவ்வளவு பண்ணி எழுதுனா எழுதலாம். வேற என்ன?
இது ஓகே. இப்போ நான் ஒரு ஓட்டு ஐடி இருக்கும்போது ஒரு வீட்டில் நான் இருந்தேன்.
ம்
இப்போ இன்னொரு வீடுக்கு மாறிட்டேன்.
ம் ம் கரெக்டா கேட்டீங்க.
இப்போ அதை எப்படி நான் சரி பண்றது?
இதை சரியா, அதாவது நிறைய மக்களுக்கு இதான் நல்லா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுங்க.
ஆ, ஆ,
இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்க இப்ப இங்க இருக்கீங்களா, எந்த அட்ரஸ் இருக்கீங்க அப்படிங்கிற கேட்கல.
ம். ஆமா. சரி.
நல்லா புரிஞ்சுங்க. எந்த அட்ரஸ் இருக்கீங்க அப்படி கேட்கல.
ம். நான் கேட்குறேன்.
நீங்க ஓட்டு ஐடி உங்களுக்கு இருக்கு, நீங்க இருக்கிறான்னு தான் கேட்கலாம்.
சரி, சரி. அந்த இதுல ஆ, சரி.
ஆமா, உதாரணத்துக்கு ஒரு வீட்டுல வாடகை இருந்துருப்பியா, உங்க ஓட்டு இருக்கும்.
ம், ம்,
இன்னொரு வீட்டுக்கு இப்ப போயிட்டிய, இப்ப உங்களுக்கு வந்திருக்கு, இப்ப எந்த வீட்டை எழுதுன்னு கேட்கல.
ம், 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 ம்,
ஒரு உதாரணம் சொல்றேன், நீங்க பழைய வீட்டுல இருக்கும்போது எழுதுனா தான் அந்த இருக்கிற அப்படியே எழுதணும்.
ம். சரி.
இன்னொன்னு, இந்த ஃபார்ம்ல வந்து உங்க வீட்டு நம்பரோ தெரு பேரோ கேட்கல.
கேட்க சரி.
நல்லா புரிஞ்சுங்க. நீங்க அவசியம் இல்லாம அதை போய் எழுதக்கூடாது. நீங்க உங்க செல் நம்பரு, உங்க ஆதார் நம்பரும், உங்க அத்தா பேரு, அம்மா பேரு எழுதணும்.
தேவையில்லாம எழுதக்கூடாது.
நீங்க வீட்டு நம்பர் மாறுறது வைக்கலாம், அது இப்ப திருத்தவே இல்லை.
ம். சரி.
அதை எழுதி கொடுத்தீங்கன்னா என்ன வேணும்னா, நீங்க ஒரு நம்பர் எழுதி கொடுத்து ஒரு நம்பர் இருக்கும்.
ம், ம்,
அப்ப அடிச்சு தேர்தல் கமிஷன் நெட் அடிச்சு பார்க்க வரலங்கும் போது உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கம்மா, அப்ப நீ கஷ்டப்படும்.
ம். சரி. கஷ்டப்படணும்.
அதனால எந்த திருத்தமும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி இதுல எந்த ஆவணமும் வைக்க வேண்டாம், எந்த இதுவும் வைக்க கூடாது.
ம். சிராக்ஸ் வைக்க தேவையில்ல. நகல் கிகலு தேவையில்ல.
கரெக்ட். ஏதோ நிறைய பேர் அதான் எனக்கு பிறந்த சீட்டு கேட்பாங்களோ, அந்த சீட்டு கேட்பாங்களோ, எந்த இதுவும் கொடுக்க வேணாம்.
ம், ம்,
இதை மட்டும் எழுதி கொடுங்க.
ம், ம்.
ஒரே ஒரு சேஞ்ச், இந்த போட்டோ இருக்கா, இந்த போட்டோ இப்ப மீறா நீங்க உங்களுக்கு உங்களுக்கு சரியில்லை, பிடிக்கல, வேற போட்டோ வைக்க நினைச்சேன்னா, வேற போட்டோ வைக்க நினைச்சேன்னா மட்டும் போட்டோ வைக்கலாம்.
ஆமா. இப்போ உள்ள இப்போ உள்ள போட்டோம். சரி. ம்,
இதோட எந்த ஜெராக்ஸும் ration card, Aadhaar card, voter I D, உங்க பிறந்த சர்டிஃபிகேட், உங்க அத்தா கூட சர்டிஃபிகேட் எதுவுமே வைக்க வேண்டாம்.
ம். சரி.
சரியா? ஒரு ஆவணம் இது மட்டும் எழுதி கொடுத்தா போதும்.
இப்போ வந்து வெளியூர் மாறிட்டோம். இப்போ தொகுதியோ வெளியூரோ மாறிட்டோம்.
ம் ம்
இப்போ அது அது சம்பந்தமா நம்ம வந்து எப்படி வாக்களிக்கிறது?
அதாவது வெளியூருக்கு போயிட்டீங்கன்னா நீங்க வெளியூர் போயிட்டீங்களா, உங்க குடும்பத்துக்கார வெளியூர் போயிட்டாங்களா?
ம். குடும்பத்தோட வெளியூர் போயிட்டேன், அல்ல நான் வெளியூர் போயிட்டேன், நான் என் ஊர்ல இல்ல.
சரி, ரைட் ரைட். இது என்ன விஷயம்னா, நீங்க வெளியூர்ல இருக்கீங்கன்னா அங்க ஒரு ஓட்டு இங்க ஒரு இருந்தா தான் ஏதாவது ஒண்ணு எழுதணும்.
சரி.
இங்கதான் உங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்குன்னா நீங்க அங்க இருந்து யாராவது ஒருத்தர் ஒரு ஆள் ஃபார்ம் வாங்கணும்.
ஆ.
இல்ல உங்க சொந்தக்காரர் இருக்காங்கன்னா இந்த படிவத்தை வாங்கி இதை உங்க அட்ரஸ் மட்டும் எழுதணும்.
ம். ம்.
என்ன எழுதணும் இல்ல உங்க உங்க ஆதார் என்ன கேட்க மட்டும் நீங்க எங்க இருக்கீங்கன்னா கேட்கல, அதை மட்டும் எழுதி கொடுங்க.
அட்ரஸ். ம்.
வெளியூர்ல இருந்து பயம்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க இருக்க எழுதி கொடுத்தா மட்டும் போதும். நீங்க வரணும் அவசியம் இல்லை. உங்க போட்டோ எடுக்க போறது இல்ல, உங்க கையில கேட்க போறது இல்ல.
ம்.
சரியா? நீங்க இருக்க ஒரு ஆதாரத்தை வாங்கி நீங்க எழுதி கொடுத்தா மட்டும் போதும். எந்த ஊர்ல இருந்தா பிரச்சனை இல்ல. இங்கேயும் அங்கேயும் தான் ஓட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கம் ஓட்டு இருக்கணும். ஒரு ஓட்டு இருந்தா போதும்.
அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி பத்தாம் வார்டு நகர்மன்ற உறுப்பினர் முகமது மைதீன் என்ற ராசப்பா அண்ணா வந்து இந்த எஸ்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாக்காளருடைய படிவத்தை நிரப்பது எப்படி என்பதை விளக்கத்தை அருமையா சொன்னாப்ல. இது சம்பந்தமா மேலும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னா நமது THENGAI CHARAL சோசியல் மீடியாவோ அல்லது தென்காசி பத்தாம் வார்டு நகர்மன்ற உறுப்பினர் அண்ணன் ராசப்பா அவர்களோ தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். தென்கை சோசியல் மீடியாக்காக உங்க அன்பு சோழன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.